என்ன? ஓம் அகத்தீசாய நமக.
இந்த கலியுகத்தில் எங்களுக்கு வாழும் குருவாக அமைந்திருக்கும் திருமகா வாலை சித்த மகான் திருவடிகள் வணங்கி குருவடி திருவடி சரணம். அண்டா சராசரங்களை தனது சிறு கமண்டலத்துக்குள் அடக்கி அகத்தியத்தையும் இந்த அகிலத்தையும் அந்த கமலத்தில் அடக்கி ஆளும் என் மகா மாமுனி அகத்திய பெருமானின் திருவடிகளை வணங்கி, கோடானுகோடி சித்தர்கள், கோடானுகோடி தேவர்கள், கோடானுகோடி ரிஷி மகான்கள், கோடானுகோடி தெய்வங்கள் அனைத்தும் விரும்பி இங்கு இந்த பெரும் பிரபஞ்ச மகா சிவகூரையில் அமர்ந்து தவம் இருக்கவும் வந்த சீடர்களுக்கு அருள் புரியவும் மிகவும் மகிழ்வுடன் இருக்கும் இந்த சபையில் எங்களையெல்லாம் சீடர்களாக ஏற்று அமர வைத்தமைக்கு நன்றி கூறி, நாங்கள் எல்லாம் இகழ் வாழ்க்கையில் இதுவரை எங்கெங்கோ சென்று எதையோ தேடி நமக்கு அந்த இறையருள் கிட்டாதா, இறையோடு பேச முடியாதா, இறை வந்து அருள் புரியாதா என்று ஏங்கிய காலங்களில் நாங்கள் இங்கிருக்கின்றோம். உங்களுக்கு இறையருள் தருவதற்கும் இந்த இறை சேவையை எவ்வாறு முறையாக செய்ய வேண்டும் என்று ஐயா கூறியது போல் ஒரு பல்கலைக்கழகமாக இது அமர்ந்து அனைத்து சித்தர்களும் அவரவர்கள் பணியை உங்கள் கீழ் எங்களுக்காக பணியாற்றுகிறார்கள் என்று நீங்கள் கூறியதை கேட்டு மிகவும் அகமகிழ்ந்தோம். ஐயா, இன்றும் எனக்கு அதே காட்சி. ஆதித்யா அருள் பணியும் போதும் அகத்திய நாமம் சூரியனை நோக்கி கூறும்போதும் அதே சிவப்பு நிற காட்சி. மேலும் எனக்கு வார்த்தைகள் இல்லை. இந்த பிரபஞ்ச மகாசபைக்கு இறைகளுக்கு சேவை செய்வதற்கு, எனக்கு இறைப்பணி ஆற்றுவதற்கு, சிவப்பணி ஆற்றுவதற்கு தாங்கள் அனுமதி அளித்ததற்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து கொண்டு, அகத்தியர் அவருக்கு நாங்கள் அந்த பணி செய்யும்போது பூஜைகள் நடத்தும் போது கம்பீரமாக அமர்ந்த அந்த ஒரு தீட்சண்ய பார்வையை பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு அகத்தியர் மிகவும் சந்தோஷமாக அமர்ந்திருந்தார். நல்ல புன்னகையோட காட்சி அளித்தார். அதே போல் முருகப்பெருமானும், ஆனால் அங்கு இருக்கின்ற விக்கிரக நிலையில் ஒன்ற பெருமான் நின்ற நிலையில், ஆனால் எனக்கு அமர்ந்து கம்பீரமாக கால் மேல் கால் போட்டு அமர்ந்த ஒரு கோலத்தில் காட்சியளித்தார்கள். இதன் சூட்சுமம் என்று எனக்கு இது என்னவென்று புரியவில்லை. அந்த காட்சி அடுத்தடுத்து எனக்கு அது தெரிவதும், ஏதாவது நான் அதில் பணியாற்ற வேண்டுமா, இல்லை எதுவும் அதற்கான செய்ய வேண்டுமா என்ற ஒரு சூட்சுமத்தையும் தங்களிடம் வேண்டி நிற்கின்றேன்.
இத்துணை தினங்கள் சபை நாடி வந்து அமர்ந்து சித்தனோடு உரையாடி சிவசபையில் கலந்திருந்து முதன்மை சீடராக வலம் வரும் உமக்கு சித்தன் உரைக்கவில்லையா முருகன் அமர்ந்த கோலம் என்னவென்று? ஏற்றமுற பிரபஞ்ச மகா சபையினுடைய நற்ஜீவன் ஆடி அமர்ந்த தலம், முதன் முதலாய் நற்ஜீவன் ஆடி அமர்ந்த தலம், சித்தனின் பயணம், சீடர்களின் பயணம், சித்தனோடு இணைந்த சித்தன் பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பால் இல்லாளினுடைய ஈடு இணையற்ற சிவப்பயணம், அப்பயணம் அதை மேற்கொள்ள வைத்த ஆற்றல் கொண்ட ஜீவனாடி அமர்ந்த முதல் தலமான கோவில் மாநகரில் செண்பகவள்ளி தாய் உடனுரை பூவனநாதன் இணையோடு ஆற்றலாய் அகத்திய தீர்த்தம் கண்டு அத்தீர்த்தம் நிறைவு பெற்ற இறைநிலை பெற்ற அக்கோவில் மாநகரிலிருந்து நற்சபை சீடராக வலம் வரும் உமக்கும் இல்லானுக்கும் மழலைக்கும் ஆசி வழங்கி ஏற்றமுறை காண்கின்ற காட்சி அனைத்தும் இறைநூல் காட்சிகளே என்று அகத்தியன் உரைத்தோம். அதுபோல் அற்புதமான ஆற்றல் இயல்பு கொடிமரத்திலே அமர்ந்திருக்கின்றது. இக்காட்சி இறை சபை காட்சி சிவகூரை தலத்தினுடைய பொற்காட்சி கண்டு என் சபை பெரும் சபை அல்ல என்று, இந்திரனுடைய சபை பெரும் சபை இல்லை, அதனை விட அழகான அற்புதமான ஆற்றல் கொண்ட கைலாய திருக்காட்சி அமர்ந்திருக்கின்றது என்று இந்திரனே ஆச்சரியப்பட்டு அகமகிழ்வோடு தவத்தில் அமர்ந்த தலம் இயல்பு கொடிமரத் தலம். அத்தலத்தின் அருகாமையில் அமர்ந்திருப்பவன் எவன் என்று தெரியுமா? அவன் எவன் என்று தெரியுமா? எவனையும் தன் கயிற்றால் இழுத்து அவன் நிலை இறுதி நாள் செல்கின்ற பொழுது அக்கயிற்றை கொண்டு இழுத்து தன்னோடு அமர வைத்துக் கொள்ளும் யமன் ஒன்றாக அமர்ந்திருக்கின்றான். இயல்பு கொடிமரத்தில் அத்துணை ஆற்றலும் தவம் இருக்கின்றன. அவ்வாற்றல் தவம் இருக்கின்ற பொழுது இயல்பு கொடிமரத்திற்கு சென்று தாரை வார்க்கின்ற சித்த தவ ஆற்றல் கொண்ட அத்தகைய திரவியமானது தாரை வார்க்கப்படுகின்ற பொழுது பிரபஞ்சத்திற்கே அபிடேகம் நிகழ்த்திய அற்புதமான தாரை வார்த்தல் நிலையாகும் அது. அந்நிலை ஆற்றிவிட்டு ஆதவனை வணங்குகின்ற பொழுதும் அகத்திய நாமம் உரைக்கின்ற பொழுதும் தெரிகின்ற காட்சி யாவும் பிரபஞ்ச மகா காட்சியாகும் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு தெரிகின்ற காட்சிகளில் அவரவர்களுடைய நிலைப்பாட்டிற்கு ஏற்றவாறு காட்சிகள் மாறி மாறி வந்து அவர்களுக்குள் புகுந்து வெளிச்செல்வதை உணரலாம். அவ்வாறு உணர்கின்ற ஒரு காட்சி உமக்கு ஒரு சேர அமையப்பெற்ற உம்முடைய உணர்நிலை, உள்ளுக்குள் இருக்கும் உணர் இறைநிலை அக்காட்சியை வரிசையாக காண்கிறது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதற்கும் நல் வாழ்த்துக்கள் தெரிவித்து அங்கு திருமுருகன் நின்ற கோலத்தில் இருந்த பொழுதும் இது எவன் சபை, இது எவன் சபை? சிவன் மைந்தன் சபை. அவன் சபை ஒரு சபை, இவன் சபை மறு சபை, எம் சபை இச்சபை, எம்மோடு இணைந்த சித்தர்கள் அமர்ந்து பணியாற்றும் சபை ஒரு சபை. இது பல் மடங்கான பரிமாணங்கள் கொண்ட சபையாகும். அவ்வாறு ஒரு பரிமாணத்தில் திருமுருகப் பெருமான் ஆற்றல் கொண்டு பிரபஞ்ச ஆட்சியை தன் கரம் எடுத்து அமர்ந்த தலம் இத்தலம். அத்தலத்தில் அவன் பிரபஞ்ச ஆட்சியை கையில் எடுத்து அமர்கின்ற பொழுது யாம் உள்ளிட்ட அத்துணை சித்தர்களும் தேவர்களும் சிவபெருமான் உள்ளிட்ட மும்மூர்த்திகள் முப்பெரும் தேவிகள் எல்லாம் திருமுருகனை சிம்மாசனத்தில் அமர வைத்து அவனுக்கு அழகு கொண்ட சிம்மாசனம் ஏற்பாடு செய்து அவனை அமர வைத்து அவன் கையில் செங்கோல் கொடுத்து பிரபஞ்ச ஆட்சியை அவன் கரம் கொடுத்து அவனுக்கு முடிசூட்டு விழா நடத்திய சபையை நீர் கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அச்சபையில் அமர்ந்திருக்கும் திருமுருகன் தன் கால் ஒரு காலினை உயர்த்தி ஒரு காலினை தாழ்த்தி அழகு பெற வேல் நிலை கொண்டு அமர்ந்திருக்கும் அற்புத காட்சியாகும். அக்காட்சி அது பிரபஞ்ச காட்சி. அக்காட்சிதனை கண்ட உமக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி அதுவே திருமுருகப் பெருமானுடைய அரசவையாகும், தர்பாராகும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் தர்பாரில் இவன் அருகில் அமர்ந்திருப்பான். இவன் போன்ற மும்மூர்த்திகளும் அவன் பக்கவாட்டில் அமர்ந்திருப்பார்கள். இவன் சபையில் மற்றவர்கள் எல்லாம் கீழ் அமர்ந்திருப்பார்கள். இது போன்ற சித்தர்கள் அமர்ந்த சபையில் இவர்கள் எல்லாம் முன்பாக அமர்ந்திருப்பார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான். ஒரு சபை இருக்கின்றது, இன்னொரு சபை இருக்கின்றது. 11,000 யுகங்களாக தவம் கண்டு பாதாள கங்கா நதிநீரிலே தவத்திற்குள் தவம் கண்டு தவத்தை சிவமாய் தவமாய் மேற்கொண்டு எழுந்து நிற்கின்ற அற்புதமான சிவமகா வாலைச்சித்தனுடைய தர்பார் ஒன்று இருக்கின்றது. அத்தர்பாரிலே உச்சாணி கொம்பில் அமர்ந்து பிரபஞ்சத்தை கட்டிக்காக்கின்ற யுகமாற்ற நிகழ்வை நிகழ்த்துகின்ற சிவமகா வாலைச்சித்தன் கிரீடம் ஏந்தி தன் கரமதிலே செங்கோல் ஏந்தி அமர்ந்த சபைதனில் யாவரும் முன்பாக அருகில் அமர்ந்திருப்பார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார். அச்சபைதனை பல்வேறு பரிமாண நிலைகளிலே காணலாம் என்று அகத்தியன் உரைத்து அவ்வாறு காட்சி காண்கின்ற அற்புதமான சீடர்களை பெற்ற சபை பிரபஞ்ச மகாசபை என்று அகத்தியன் உரைக்கின்றார். இக்காட்சிகள் ஒன்றும் சாதாரண நிலையில் கற்பனை தோற்றத்தில் வருகின்ற காட்சிகளே அல்ல. அவரவர்கள் சயன காலங்களிலும் தன்னுடைய தவக்காலங்களிலும் நடமாடிக்கொண்டிருக்கின்ற பொழுதும் கண் மூடா காட்சிகளும் தெரிகின்ற அத்துணை காட்சிகளையும் தாரை வார்க்கின்ற சபை பிரபஞ்ச மகாசபை. எப்பொழுது தாரை வார்க்கப்படும்? அவன் எப்பொழுது தன்னை சபைக்கு தாரை வார்க்கின்றானோ அன்று அவனுக்கு சபை தாரை வார்க்கப்படும். இது போன்ற காட்சிகள் அர்ப்பணிக்கப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
இது ஊர்ஜிதப்படுத்தப்படுகின்ற உறுதிப்படுத்தப்படுகின்ற நிலைக்காக அவனுக்குள் எழுகின்ற ஆற்றல் என்று அகத்தியன் உரைத்து, இக்காட்சிதனை கண்ட சீடன் உமக்கும் அனைத்து சீடர்களுக்கும் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி தொடர்பில் சபை தொடர்பில் தொடர்ச்சியாக சபைதனை முழு நிலை முதல் நிலை கொண்டு அகத்தியன் தெளிவாக உரைக்கின்றோம். சபையை முழு நிலையாய் முதல் நிலையாய் தன் குலதெய்வ ஆலயத்தை விட பிரபஞ்ச மகா சபைதனை உயர்வான தலமாக பிரபஞ்ச மகா தலமாக 11,000 கோடி யுகங்களாக அமர்ந்திருந்து ஆற்றல் பெற்ற தவம் பெற்ற தலமாக அத்துணை ஆயிரம் தலங்களுக்கும் வேல் பகிர்வு தலம் இவ்வொரு தலம் என்று நினைந்து இத்தலத்தினை முதல் தலமாக ஏற்று நின்ற உம் போல் வருகின்ற சீடர்களுக்கு, அர்ப்பணிப்பு மிக்க சீடர்களுக்கு இது போன்ற காட்சிகள் அபரிமிதமாக இனி வரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அந்நிலை பெற்ற உமக்கு முழு நிலைதனை சபைக்கு தாரை வார்த்த உமக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி இப்பணி தொடர்க, சிவப்பணி தொடர்க, ஆற்றல் கொண்ட பிரபஞ்சமகா சபைப்பணி தொடர்க என்று அகத்தியன் உரைத்து இவ்வாற்றல் பெற்ற ஆசிகளை பெறுகின்ற ஒருவனுக்கு இகலோக இடர் இன்னல் அனைத்தும் தவிடுபடியாக்கப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உமை சாடி நிற்கின்ற நீர் நாடி நிற்கின்ற உமக்குள் இருக்கக்கூடிய அவ் இடர் இன்னல் நிலை அனைத்தையும் தவிடுபொடியாக்குவோம் அகத்தியம் என்று உமக்கு நல்லாசி வழங்கி அற்புதமான ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். அகமகிழ்வாய் அகத்தியன்.
மகதிசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பேராற்றலால் எனக்கு பெருங்காட்சி கொடுத்த திருக்குமரனுக்கும் செந்திலகமனுக்கும் ஆசான் அகத்திய பெருமானுக்கும் கோடானு கோடு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமக.
அத்துணை வாழ்த்துக்களையும் பிரபஞ்ச மகா சபையின் ஆற்றல் கொண்ட பெரும் ஆசான் அண்ட பிரம்மாண்ட நாயகனின் திருவடிகளில் சமர்ப்பித்து அகத்தியம் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.